தலைப்பு செய்திகள்.
தமிழ் அரசுக் கட்சி நேர்மையாக பயணிக்க முன்வந்தால் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கின்றோம். தமிழ் அரசியல்வாதிகளும் ராயபக்ஷக்களின் சகோதரர்களாக மாறி இனவாதத்தை கையில் எடுத்துள்ளனர். அதிவேக வீதியில் ஓய்வெடுத்த தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் காணொளியால் சர்ச்சை. இந்தியா கண்டுபிடித்த பயங்கரவாதிகளின் நிலக்கீழ் சுரங்கங்கள். பாகிஸ்தான் வானொலி நிலையங்களில் இந்திய பாடல்களை ஒளிபரப்ப தடை.
இனி விரிவான செய்திகள்.
ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்காக 24 மணி நேரம் செயற்படும் சேவை எதிர்வரும் 5ஆம், 6ஆம், 7ஆம் திகதிகளில் நிறுத்தப்படும் என பதில் குடியரவு குடியகல்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் குறித்த திகதிகளில் ஏனைய சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பதில் குடிவரவு குடியகல்வு ஆணையாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சி தவறான கொள்கையை கைவிட்டு அந்த கட்சியை நிறுவிய தந்தை செல்வநாயகத்தின் கொள்கையின்படி நேர்மையாக பயணிக்க முன்வந்தால் நாம் நிச்சயமாக அவர்களுடன் பேச்சு நடத்தி பொது இணக்கப்பாட்டிற்கு வந்து இணைந்து பயணிப்போம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அல்வாய் மாலுசந்தை மைக்கேல் விளையாட்டுக் கழக மைதானத்தில் தமிழ் தேசிய பேரவை வியாழக்கிழமை இரவு நடத்திய மே தின கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வாக்கு வேட்டைக்காக வடக்கிலுள்ள சில தமிழ் அரசியல்வாதிகளும் ராஜபக்சர்களின் சகோதரர்களாக மாறி இனவாதத்தை கையில் எடுத்துள்ளனர் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ் வேலணை பகுதியில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கிலும் தெற்கிலும் மக்களை பிரித்தாளும் இனவாதத்தை தோற்கடித்து முன்னோக்கி செல்ல தேசிய மக்கள் சக்திக்கு இம்முறையும் தமிழ் மக்கள் பேராதரவு வழங்க வேண்டும். இன ஒற்றுமையை ஏற்படுத்தினால்தான் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். எனவே தான் இது விடயத்திற்கு முன்னுரிமையும் முக்கியத்துவமும் வழங்கி செயற்பட்டு வருகின்றோம். இந்நிலையில் வாக்கு அரசியலுக்காக மக்களை பிரித்தாளும் அரசியலை ராஜபக்ஷ அணி தெற்கில் முன்னெடுத்து வருகின்றது. கடந்த காலங்களில் மக்கள் பாடம் புகட்டியும் அவர்கள் திருந்துவதாக இல்லை. அதேபோல வடக்கிலுள்ள சிலரும் ராஜபக்சர்களின் சகோதரர்களாக மாறி மக்களை பிரித்தாளும் பிரசாரத்தை செய்கின்றனர். வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்காக எமது அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள வேலை திட்டங்கள் பல இருக்க எதுவுமே நடக்கவில்லை என்ற தொனியில் பிரசாரம் செய்கின்றனர். ஆனால் வடக்கிலும் தெற்கிலும் இனவாத அரசியலுக்கு மக்கள் இனியும் இடமளிக்க மாட்டார்கள் என்பது உறுதி. அதற்கான சிறந்த செய்தியை மே மாதம் 6ஆம் திகதியும் வழங்க வேண்டும். வடக்கிலிருந்து இந்த செய்தி தெளிவாக செல்ல வேண்டும். அதேவேளை தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் இதுவரை காலமும் தீர்க்கப்படாத தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு நிச்சயம் தீர்வு காணப்படும். ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டோர் இந்த விடயம் தொடர்பில் கூடிய அக்கறையுடன் செயற்பட்டு வருகின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மே தின பேரணிக்கு வந்த மக்கள் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிப்பண்ண சேவை பகுதிக்கு அருகிலுள்ள சாலையில் நின்று மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டு ஓய்வெடுப்பதை காட்டும் காணொளி தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. அதன்படி தெற்கு அதிவேக நெடுஞ்சாலைக்கு பொறுப்பான போலீஸ் கண்காணிப்பாளர் தலைமையில் இந்த சம்பவம் குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக அதிவேக வீதியில் வீதியோரத்தில் தேவையின்றி வாகனங்கள் நிறுத்தப்படுவது குற்றமாகும். அத்துடன் வாகனங்களில் பயணிப்போரும் வீதிகளில் இறங்குவது சட்டவிரோதமாகும். இவ்வாறு நிறுத்தப்படும் பேருந்துகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிவேக நெடுஞ்சாலை போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். வெளிப்பண்ண சேவை பகுதியில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் போதுமான இடம் இல்லாததால் சம்பந்தப்பட்ட பேருந்துகள் அந்த இடத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 22ஆம் திகதி பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னர் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதற்றம் உச்சத்தில் உள்ளது. இந்நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையில் எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கக்கூடிய சாத்தியம் அதிகமாகவே காணப்படுகின்றது. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே போர் ஏற்பட்டால் அதிகபட்ச எண்ணிக்கையிலான பொதுமக்கள் இறக்க நேரிடும் என்று போர் மற்றும் பாதுகாப்பு நிபுணர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த எண்ணிக்கை வரலாற்றில் மிக அதிகமாகவும் இருக்கலாம். ஏனென்றால் இந்த நாடுகள் உலகின் மிக அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதியாக உள்ளன. இந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையில் போர் வெடிக்குமானால் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை இந்திய எல்லைக்குள் ஊடுருவ செய்யவும் மறுபுறம் துருப்புக்களை அனுப்பவும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே ஆழமான சுரங்க பாதைகளை தோண்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. ஆழமான நிலத்தடி சுரங்க பாதைகள் ஊடுருவலுக்கு பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு BSF மற்றும் இராணுவத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவிற்கு உதவிப் பொருட்கள் ஏற்றிச் சென்ற கப்பல் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக மால்டா அரசு தெரிவித்துள்ளது. மால்டா அருகே தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த கப்பலில் 12 ஊழியர்கள் மற்றும் 4 பொதுமக்கள் இருந்தனர். அவர்கள் உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என மால்டா அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் கப்பல் செல்ல முடியாமல் அதே இடத்தில் நிற்பதாகவும் மூழ்குவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
கடந்த 2010ஆம் ஆண்டு இதேபோன்று காசாவிற்கு உதவி பொருட்கள் கொண்டு சென்ற துருக்கி கப்பல் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதில் 9 பேர் கொல்லப்பட்டனர். இதன் காரணமாக இஸ்ரேல் துருக்கி இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி இஸ்ரேல் நாட்டு எல்லைக்குள் நுழைந்த ஹமாஸ் அமைப்பினர் அங்குள்ள மக்களை கண்மூடித்தனமாக சுட்டுக் கொலை செய்தனர். மேலும் 250 பேரை பிணைக்கதிகளாக பிடித்துச் சென்றனர். இதனால் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக போர் பிரகடனம் செய்த இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. பின்னர் நவம்பர் மாதம் இறுதியில் இடைக்கால போர் நிறுத்தம் ஏற்பட்டது. டிசம்பர் மாதம் தொடக்கத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறியதாக இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கியது. சுமார் 13 மாதமாக இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உலகின் மிக வயதான பெண்ணாக அறியப்பட்ட கானபரே லூகாஸ் தனது 117வது வயதில் காலமானார். கானபரே 1908ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 8ஆம் திகதியன்று பிரேசில் ரியோ கிராண்டோ டோ சூலில் பிறந்தார். 1934ஆம் ஆண்டு தனது 26வது வயதில் கன்னியாஸ்திரியாக துறவு பூண்டு கானபரே வாழ்ந்து வந்தார். வயது முதிர்வு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் கடந்த 30ஆம் திகதி உயிரிழந்துள்ளதாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது மறைவுக்கு பல பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கானபரே லூகாஸின் மரணத்தின் பின்னர் இங்கிலாந்தை சேர்ந்த 115 வயதான எதெல் கேட்டர் இப்போது உலகின் வயதான பெண்மணியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். பாகிஸ்தான் ஒலிபரப்பாளர் சங்கம் நாடு முழுவதும் உள்ள பாகிஸ்தான் FM வானொலி நிலையங்களில் இந்திய பாடல்களை ஒளிபரப்ப தடை விதித்துள்ளதாக பாகிஸ்தான் ஒலிபரப்பாளர் சங்க பொதுச் செயலாளர் ஷகீத் மசூஸ் அறிவித்துள்ளார். பாகிஸ்தானின் தகவல் தொடர்பு அமைச்சர் அட்டா தாரர் இந்த நடவடிக்கையை பாராட்டியுள்ளார். அவர் இச்சங்கத்தின் முடிவை தேசபக்திக்கான எடுத்துக்காட்டு என்று விவரித்துள்ளார். இதுபோன்ற சோதனையான காலங்களில் தேசிய ஒற்றுமையை மேம்படுத்துவதிலும் அடிப்படை மதிப்புகளை ஆதரிப்பதிலும் அனைவரும் ஒற்றுமையாக நிற்கின்றார்கள் என்பதற்கு இந்திய பாடல்கள் தடை செய்யப்பட்டுள்ளது சான்றாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1879 யாழ் கரவெட்டியில் வெள்ளனிற் பிள்ளையார் கோவில் திருவிழா ஒன்றின் போது இடம்பெற்ற தீ விபத்தில் 50 பேர் வரை தீயில் கருகி மாண்டனர். நூற்றுக்கணக்கானோர் உடல் ஊனமுற்றனர். கோயில் முழுவதும் எரிந்து சாம்பரானது. 1913 இந்தியாவின் முதல் முழு நீளத் திரைப்படம் ராஜா ஹரிச்சந்திரா வெளியானது.
1941 BBC தமிழோசை வானொலி ஆரம்பிக்கப்பட்டது. 1986 கொழும்பு விமான நிலையத்தில் ஏர்லங்கா பயணிகள் விமானத்தில் குண்டு வெடித்ததில் 21 பேர் கொல்லப்பட்டனர். 41 பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.